பெண்களும் தயவு செய்து உங்க வீட்டில் இருக்கும் ஆண்களை பிஜேபிக்கு வெளியே செல்ல விடாமல் தமிழ்நாட்டில் ஜனநாயக ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று நான் ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக உங்களை அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். பிஜேபி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வேண்டவே வேண்டாம் என்று எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு முறை இந்த அண்ணாக்கள், இந்திரஜித் அண்ணாவும் சரி, காங்கிரஸ் அண்ணாவும் சரி, தமிழாளன் அண்ணா எங்களுக்கு ரொம்ப கூட இருந்து நேற்று மதியம் தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்தோம். எங்களால் நடத்த முடியும் என்று எங்கள் தலைவர் சொன்னார். இன்னும் வந்து ஒரு எதுவுமே முடிவு பண்ணாமல் திடீர்னு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் அண்ணனும் சரி, மாவட்ட செயலர் அண்ணா, அண்ணா ஏதாவது பேர் விட்டுருந்தாலும் சரி, என் அருமை தம்பிங்கள், நம்மளாம் கோச்சிக்கூடாது. நம்மளாம் வந்து ஒரு போராளி, என் பேர் விட்டுருச்சு, என் தலைமை விட்டுருச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். நாம் எப்பொழுதும் களத்தில் இறங்கி போராடக்கூடிய நபர்கள். அதனால் யார் பேர் விட்டிருந்தாலும் சரி, சொல்லாமல் இருந்தாலும் சரி, தயவுசெய்து மன்னித்துவோங்க. அனைத்து நல்வுள்ளங்கள், இங்கே வந்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் பொறுப்பாளர்கள் கேட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.